அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து தோழர்களும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைய சொன்னபடி, சில நாட்களுக்கு சொன்னபடி, நான் சொன்ன மாதிரி வெகு விரைவில் ஆசிரியர் பணி நியமனங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கான ஆயத்த பணிகள், ஆலோசனைகள் தொடங்கிவிட்டதாக தொலைக்காட்சி செய்திகள்லையும் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கும் தகவல் வந்தது. சரிங்களா? அந்த வாட்ஸ்அப்பில் வந்ததை தான் நான் உங்கள் ஸ்க்ரீனில் காட்டிகிட்ருக்கேன். அதேமாரி தொலைக்காட்சிகள்லையும் மற்ற யூடியூப் சேனல்கள்லையும் பரவிக்கிட்டு வருது. சரிங்களா? அந்த தகவல் தான் இது உங்களுக்காக. வெகு விரைவில் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழில் TET பாஸ் பண்ணவங்களுக்கு சில ஆண்டுகள் ஆகும். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பணி நியமனம் பண்ணிட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு போட போகிறாங்க. நாம் சொன்னதே தான், அதுதான் நடக்க போகுது. நேற்று காலையில் தான் நான் உங்களுக்கு வந்து வெகு விரைவில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டேன். இரவு எனக்கு மெசேஜ் வந்தது, ஆலோசனை நிபுணர்தாவும் மற்ற யூடியூப் சேனல் தோழர்களோட யூடியூப் சேனல்லையும் அதுக்கான ஆதாரத்தோட டிவியில் போனதாக, டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கிறதா ஆதாரப்பூர்வமாக போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? நேற்று இரவும் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்தது. நாம் சொன்ன மாதிரி தான் என்ன முறையை பின்பற்ற போகிறாங்க அப்படிங்கிறது தேர்தல் அறிக்கையில் ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொன்னேன். சரிங்களா? அப்படி தான் இருக்க போகுது ஆசிரியர் நியமனங்களை பொறுத்த வரைக்கும். இன்னொரு தேர்வுக்கான வாய்ப்பு சூழல் கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு கற்பனையில் மிதக்க வேண்டியது தான். அசிங்கமாக தவறாக கமெண்ட் பண்ணுறவன் பண்ணிக்கினே இருக்க வேண்டியது தான். ரெண்டாயிரத்தி பதினேழுக்காரவன் அவன் பொறாமையில் தன்னை உள்ளுக்குள்ளேயே அழிச்சிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். சரிங்களா? உண்மையாக தான் சொல்லுவேன், உழைச்சவங்களுக்கு தான் கிடைக்கும். முன்னாடி அவன் ஓடி வந்தானா அவனுக்கு தான் கிடைக்கும். பின்னாடி பாஸ் பண்ணிட்டு நானும் ரவுடி, வடிவேல் மாதிரி நானும் ரவுடி நானும் ரவுடின்னா அவனுக்கெல்லாம் கிடைக்காது. அவன் வடிவேல் மாதிரி இருக்க வேண்டியது தான். தவறாக கண்ண கமெண்ட் பண்ணுறவன் அவனுக்கு இது வந்து பயங்கரமான அடியாக இருக்கும். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா? ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்வானவர்களுக்கான காலி பணியிடங்களை நிரப்பது தொடர்பான ஆலோசனை அப்படின்னு போட்டிருக்குது. அவனுக்கு மிகப்பெரிய ஒரு நெஞ்சில் பயங்கரமான ஒரு வேதனையும் துன்பத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். என்னடா இவன் சொன்ன மாதிரி இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. எது எப்படி இருந்தாலும் நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் தான் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பின்னாடி நிரப்பினாலும் அவனுக்கு உண்டான தகவல் நம்ம சேனலில் தான் மொத மொத போய் சேரும். சரிங்களா? நன்றி.